இது ஏதாவது பண்ணலாமே Chottu? கோஆபரேஷன் பண்ணுவியா தங்கம்? இந்த கையை நான் ஏதாவது பண்ணேன்னா ஏண்டிப்பட்ட நான் நான் பேசுறேன்டா, என்ன கேட்டு எங்க போறீங்க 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 இங்க வா,
போகலான்னு பார்த்தா கூட விட மாட்டேங்கிறானே.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க புள்ளைய போட்டு?
ம் ஒண்ணும் பண்ணல,
என்னடி திட்டலாமா? என்னடி பண்ண? அதுக்கு பேர் ஏதோ கம்ப்ளீட் பண்ணுது என் புள்ள. என்னடி பண்ணுச்சு சொல்லு, என்ன பண்ணலாம் கேட்போம். ஏய், என்ன பண்ண?
உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம்.
என்னடி பண்ணுச்சு? என்ன பண்ண அம்மா?
என்ன பண்றது இப்ப கம்ப்ளைண்ட் பண்ற?
சரி, இங்க பாரு, இங்க பாரு, அமைதியா உட்காரு, உட்காரு. என்ன பண்ண? சரி, நான் கேட்கறேன் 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 நான் கேட்கறேன், நீ நான் கேட்கறேன். ஏய், என்னடி பண்ண குழந்தைய?
சும்மாதான் கையை பிடிச்சி
சும்மா கையை பிடிச்சி பாத்தியா? சும்மாலாம் ஒண்ணு இல்லை, ரெடி திட்டுறான் அவன். இல்லை, என்ன ஆச்சு சொல்லுங்க.
இங்க வா.
என்னடி ஆச்சு? சரி சரி, என்னம்மா ஆச்சு?
ரொம்ப ரொம்ப பண்ணிக்காதீங்க, என்ன ரொம்ப செலுத்துக்காதீங்க. இங்க பாருங்க, கை பாருங்க, கை காட்டுறேன், கை காட்டுறேன்.
என்னாச்சு?
எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு நல்லா இருக்கு.
ஆமா, அழகா இருக்கு. ம், நல்லா இருக்கு.
அதான் அதுதான் வந்துட்டு ஏதாவது பண்ணி சேவ் பண்ணி வைக்கணும்ல அதை.
இது அது இல்ல.
ஏய், அடி வெளுத்து போடுவேன். சும்மா சேவ் பண்றேன், அது பண்றேன். ஏற்கனவே ஒரு தடவை வந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து சிமெண்ட் மாதிரி போட்டு என் புள்ள கால் விழ விட்டு
அதுக்கு நீங்க கோஆபரேஷனே பண்ணல.
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
தெரிச்சு ஓடுது பத்தியா புள்ள, தெரிச்சு ஓடுது.
வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா.
ஒரு வாட்டி தான் தவறு நடக்கும். அதுவும் அந்த வாட்டி வந்து நீங்க டக்குன்னு வைக்க சொன்னா நீங்க டக்குன்னு வைக்கல.
உன் வாழ்க்கையிலேயே எந்த தப்பா நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணமா இருப்பேன். உதாரணத்துக்கு இது ஏன் தண்ணி இல்லை, நான் தான் காரணம்.
Chottu
டிவி ஏன் கருப்பா இருக்கு, நான் தான் காரணம். கிச்சன் ஏன் கிளீன் பண்ணாம இருக்கு, நீ தான்ப்பா காரணம். அதுக்கு ஒரு காரணம் வேற தேடி சொல்லு. அது ஏன்னா நீ நைட் நீ ஆஃபீஸ் லேட்டா வந்ததுனால உனக்காக நான் முழிச்சிருந்து காலை எந்திரிக்க முடியாம போனதுனால நான் அந்த பாத்திரத்தை விளக்க முடியாம போயிருச்சு அப்படின்னு சொல்லுவேன்.
சரி, இந்த பூமர் பேச்செல்லாம் எப்படி Chottu நம்ம தாங்குறது சொச்ச பச்சை காலத்துக்கு?
அதான் பூமர்னு சொல்றதுக்கு நமக்கு ஒரு தகுதி இருக்கணும். அதுக்கு நம்ம ஒரு டூ கே கிட்டா இருக்கணும், இல்லை ஜென்சி கிட்டா இருக்கணும்.
ஹலோ, போட்டி போட்டு போமா, எடுங்க உங்க ஆதார் கார்டு எடுங்க, நான் என் ஆதார் கார்டு எடுக்கிறேன், பாப்போம் யார் யார் வந்துட்டு ஃபார்வர்ட் திங்கிங்ல இருக்கா, யார் வந்து குழந்தை, யார் வந்து தாத்தான்னு பாப்போம்.
சரியா? பூமருக்கு ஃபார்வர்ட் திங்கிங்ல இருக்கா, யாரு குழந்தை யாரு தாத்தா.
என்னடா
சிச்சுவேஷன்ஷிப்னா என்னன்னு தெரியுமா? சிச்சுவேஷன்ஷிப்
நேரத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறது.
சோ
கோஸ்டிங்னா என்னன்னு தெரியுமா?
தெரியும்.
பேய் படம் பார்க்குறது.
பேசிட்டே திரும்பி காணாம போயிடுறது.
இப்ப நான் அதை தான் பண்ண போறேன். பாய்.
எது போறியா?
நான் இது இந்த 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 ஆர்ட்டுக்கு தேவையான வஸ்துக்கள்லாம் நான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன். கேமராமேன் கமாண்ட்ரா, வாடா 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 வாடா.
நம்ம தூங்கிடுவோம் மாட்டித்தாங்க புள்ள. நைஸா தூங்கிடுவோமா? உங்க அம்மா வரல தூங்கிடுவோமா? தூங்கிட்டா உயிர் தப்பிச்சிரும் Chottu. எனக்கு பிரச்சனை, நான் பாட்டு ஜாலியா போயிடுவேன். நீ தான் மாட்டிப்ப. உன் காலை கொண்டு வந்து அதுல பண்றேன் இது பண்றேன்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டுருவா.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு.
அச்சோ வந்துட்டு அப்பயே தூங்கலாம் தூங்கலாம்னு கேட்டியா Chottu நீ?
Everything is ready. Chottu is also ready.
Sir நீ தான் சார் மாட்டின.
குத்திக்காத கண்ணுல கத்திரிக்கோல. வாங்க போலாம்.
காலுக்கு போலாமா?
ம்
ஐஷா சொன்னா கேளு ஐஷா, வேணாம் ஐஷா. ஐயோ இது ஒரு பைத்தியம், என்ன நடக்க போதே தெரியாம அது தன்னைத்தானே அடகு வைக்க கூப்பிடுதே.
ஹால்
வா.
காதல் சடுகுடு.
அதாவது இந்த பாட்டு ஷாலினி இப்ப பார்த்தா கூட வருத்தப்படுவாங்க
என் கண்ணுக்கு நீங்க மாதவனா தெரியும் போது உங்க கண்ணுக்கு நான் ஷாலினியா தெரியலையா?
அந்த பாட்டுல.
இந்த சென்டிமெண்ட சொல்லியே இவன் எஸ்கேப் ஆகுறான்டா. போடா வாடா எச்சா போடா.
ஐஷா நான் உண்மையை கேட்கறேன், என்ன பண்ண போற சொல்லு, என்ன பண்ண போற?
அப்படி கேளுங்க.
கால் எப்படி பெயிண்ட் அடிச்சுட்டு அதை எப்படி அப்படி இப்படி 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 அடிச்சு வச்சு எடுத்துக்கோ.
இந்த இதை மட்டும் கட் பண்ணி ரீலா போட்டுறா. கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க அந்த போட்டுறா.
கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க?
சோ அதை விட பெயிண்ட் அடிக்க போறியா கால்ல?
கால்ல பெயிண்ட் அடிச்சுட்டு
ஐஷா வெறுப்பேத்தாத, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆச்சுடா பண்ணுவ.
என்ன குழந்தைங்களுக்கு கூட இப்படி இது விளையாட கொடுப்பாங்கப்பா இந்த பெயிண்ட் பாட்டில். அப்படிதான் நான் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
குழந்தைங்க வேற சோட்டு வேற ஐஸ்வர்யா.
டாக்ஸ்க்கு ஒன்றா நான் ஃபுல் ரிசர்ச் பண்ணாம சோட்டு மேட்டர்ல இறங்குவேனா? Trust me.
இங்க பாரு, அடுத்து பாரு, அடுத்து சாட்டையை பாரு அவனு.
என்ன ஐயோ Chottu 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 please Chottu, ஏன் Chottu, அதுதான் Chottu நம்ம பையன். விளையாடு விளையாடு கட் பண்ணலாம் வாங்க, வா காட்டு பாப்போம், காட்டு பாப்போம். ஒரு இது விளையாடு.
வாக்கப்பட்டு வந்தவதா விருசம் பழம்னா வயித்துல பிறந்ததும் வாழைப்பழமா இருக்கு.
ஸ்டிக்கு கொஞ்சம் கொடுங்களேன்.
கரடி மாமா கரடி மாமா எங்க? ஆ சொல்லு ஐஸ்வர்யா.
ஸ்டிக் எடுத்து வந்து கொடுங்க.
ஸ்டிக்கா? ஃபெவிஸ்டிக்கா ப்ரூம் ஸ்டிக்கா?
கத்திரி வெயில் என்ன கத்த விடாதலே.
எங்களையா பிளான் போட்டு ஒவ்வொரு எபிசோடு பண்ற? இந்த எபிசோட நீ செத்தடி. அடா விட்டுட்ட.
வாங்க கீழே. வாய் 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 வாய்.
நான் சுத்த வச்சு உட்காந்துக்கிறதே பெரிய விஷயம். இதுல வந்து இந்த ஜெயன் தான் இந்த படத்துல வர ஜெனிலியா மாதிரி கியூட்டா சோர்ல போட்டு எந்த கலர் வேணும்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த.
சரி கை காட்டுங்க, கை காட்டுங்க, கையை காட்டுங்கப்பா.
ஏன் கை என்ன பண்ண போற?
ஃபர்ஸ்ட் உங்க கை தான் வைக்கணும். என்னது இது?
எப்படி விஷயம் பண்ணுவோம்? அப்படிதான் விஷயம் வரும். அதுல துணியில
இரு, டச்சப் பண்ணி இது பண்ணிடுவோம்.
அதுக்கு ஃபுல்லா வரைஞ்சிட்டே போயிருக்கலாம், எதுக்கு கையில தடவுனீங்க?
ஏய், ரேகெல்லாம் இருக்குல்ல, சும்மா அந்த இது மட்டும் எட்ஜஸ் மட்டும் தான் பண்றேன். நான் ஒரு பெயிண்டர்டா, ரியலிஸ்டிக்கா பண்ணுவேன்.
அப்படியா?
என் ஆர்ட்லாம் நீ பார்த்தது இல்லையே, காட்டு மக்களுக்கு காட்டு.
போட்டாச்சு. எங்க போட்ட மாதிரி படி.
ஆனா Chottu, நீ இந்த குடும்பத்துல பிறந்தது ஒரு பக்கம் லக்கினாலும் இன்னொரு பக்கம் நீ பாவம் தான்டா.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
இங்க பாருங்க,
ஏன் அவன் தலைக்கா வந்துருச்சு? இருடா,
எவ்வளவு சூப்பரா இருக்கு. போதும், ரெண்டு போதும்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை? லோ சுகர் வேற.
இங்க பாருங்க, Chottu கை எவ்வளவு நீட் ஆயிடுச்சு. சரி, இப்ப நான் ஓகேவா?
ம் நல்லா அழுத்து.
எனக்கு மட்டும் யார் அழுத்துவா?
இதோ வருது, வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
சுண்டு விரல் ஜாக்கிரதை.
ம்
என்ன பண்றீங்க? வா, எனக்கு Chottu இங்க பாருச்சா.
இந்த புக்கெல்லாம் பைண்டிங் பண்ணும்போது நல்லா இதுவாக வரும், அப்பதான் நல்லா வரும்.
Chottu என்ன Chottu, நீ வேணா நடந்து போறாமா?
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
இவளுக்கு மட்டும் அஞ்சு வரல வராது, நாலரை விரல் தான் வரும். சொல்லல, இங்க பாருங்க, one two three four four and half. ஏன்னா அது காரணம் இங்க பாத்தீங்கல்ல, எல்லாருக்கும் வந்து விரல்னா இங்க நிக்கணும்ல, எதுக்கு விரல் இவ்வளவுதான் ஆகும், அரை விரல் தான் இருக்கும். நான் சொல்றேன், ப்ராடக்ட்டு வரும்போது டிஸ்பேச் ஆகும்போது கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் வந்துச்சு என்கிட்ட.
எல்லாம் காமிச்சுதான் வித்தாங்க.
சரியா, ரிட்டர்ன் தான் போட முடியல, கம்பெனிக்காரன் ஏத்துக்க மாட்டேன்றான், என்ன பண்றது?
உங்க அப்பா அவனே அவனேன்னு சொல்றீங்களா?
யாரு அவர் இப்பயும் சொல்லுவாரு, அவனே என்ன இல்லை, என்ன வேணா திட்டிக்கிங்க பிரச்சனை தம்பி, ஆனா என் பொண்ணை வச்சு வாழ்றீங்கல்ல, அதுக்கு நீங்க என்ன வேணா என்ன பேசலாம்னு பாரு அவரு.
டாடியே? எனக்காக சில தங்கச்சிமார்கள் தம்பிமார்கள்லாம் இருப்பாங்க.
ம்
அக்காவை அப்படி சொல்லாதீங்கன்னா, அக்கா is so cute, அக்கா லவ் is so cute அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம் அப்
எவ்வளவு குட்டியா இருக்கு பாரு என் கை.
உங்க பாரு, என் பிள்ளைய பாரு, எப்படி இருந்த பிள்ளை எப்படி ஆயிடுச்சு. சும்மா ஜாலி பண்ணியா, ஃபன் பண்ணியா, இந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணியா, ஃபோட்டோ விளையாட வச்சியான்னு இருக்கணும். இதை வந்து ஃப்ரேம் பண்றது, கிரீம் பண்றது, அது பண்றது,
ஐயோ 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 ஐயோ, பா பெயிண்ட் காயவே இல்லப்பா. அப்பா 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 அப்பா, ஐயோ, Chottu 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 please Chottu please Chottu.
அதெல்லாம் பண்றதுலாம் எடுத்துட்டு போயிடு, எடுத்துட்டு போயிடு, எடுத்துட்டு போயிடு, எடுத்துட்டு போயிடு, எடுத்துட்டு போயிடு. அதை ஃப்ரேம் பண்ணி மாட்டி நம்ம மாட்டத்தை வாங்க போறோம், எடுத்துட்டு போயிடு.
ஏன்பா இப்படி பண்றீங்க? பெயிண்ட் எல்லாம் கஷா முஷான்னு ஆயிடுச்சு, காயவே இல்லை அந்த பெயிண்ட். அது
தண்ணி எடுத்துட்டு வா, பெயிண்ட் எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா. நல்ல இதுதாண்டி பூமர் செய்க.